வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது குழந்தைகளுக்கு அதிகரிக்கும் கிட்ட பார்வை குறைபாடை பற்றி பார்க்க போகிறோம். பள்ளி குழந்தைகள் கண்ணாடி அணிவது அண்மை காலமாக அதிகரித்தே வருகிறது. இந்த அதிகரிப்புக்கு என்ன காரணம்? கண்ணாடி அணிந்தவுடன் பிரச்சனை சரியாகிவிடுகிறதா இல்லையா என்பதை பற்றி பார்க்கலாம். கிட்ட பார்வை வராமல் தடுக்க வாய்ப்பு இருக்கிறதா என்றால் பல கேள்விகள் பெற்றோர்களிடம் எழதான் செய்கிறது. இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த ஒரு ஆண்டு மே பதிமூன்று முதல் பத்தொன்பது வரை உலக கிட்ட பார்வை விழிப்புணர்வு வாரம் என்று கடைபிடிக்கப்படுகிறது. பார்வை குறைபாடு அதிகரிக்கும் கல்வி காரணம் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். இது குறித்து தேசிய மருத்துவ சங்க முகாமில் ஒருங்கிணைப்பாளர் கண் மருத்துவ பரிசோதித்த டாக்டர்கள் தெரிவிக்கிறார்கள். அதிக வீட்டு பாடம், தனி பயிற்சி வகுப்பு, ஓவியம், இசை குறிப்பிட்ட பயிற்சி மாணவர்களுக்கிடையே பல்வேறு விஷயங்களுக்காக காத்திருக்கின்றன. இரவு ஒன்பது மணிக்கு மேல் வீடு திரும்பியவுடன் அந்த நாளைக்கு வீட்டு பாடம், தேர்வுக்குரிய பாடங்கள் என படித்து தூங்குவதற்கு இரவு பதினொன்று முதல் பன்னிரண்டு மணி ஆகிவிடுகிறது. இதனால் கண்களின் அருகே கீழே பார்க்கும் பொழுது அதிகமாக கண் பார்வை குறைபாடு ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. தூக்கமும் கிட்ட பார்வை குறைபாட்டிற்கு ஒரு காரணமாக மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். இரவில் நீண்ட நேரம் கழித்து தூங்குவதால் இந்த குறைபாடு ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். குறைவான நேரம் தூங்குவதனால் கிட்ட பார்வை வருவதற்காக இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். தூக்கம் பாதிக்கப்படும் பொழுது நம்முடைய உடலில் சாக்ரிடியன் இசைவு பாதிக்கப்படுகிறது. இதனால் விழித்திரை பாதிக்கப்படுகின்றன. இதனால் பிள்ளைகளை முடிந்தவரை இரவில் சீக்கிரம் தூங்க வையுங்கள். காலையில் விரைவாக எழ செய்யுங்கள். குழந்தைகள் வளரும் பொழுது விழிக்கோளம் நீட்சி அடைவதால் கிட்ட பார்வை ஏற்படுகிறது. இதனால் நாம் பார்க்கும் பொருட்கள் பிம்பம் கண்களின் விழித்திரையில் விழாமல் விழித்திரைக்கு சற்று முன்னதாகவே விழுகிறது. இதனால் பார்வை தெளிவில்லாமல் போகிறது. குழந்தைகளுக்கு ஏற்படும் கிட்ட பார்வையை குழந்தைகளின் கல்வி வெகுவாகி பாதிப்பு ஏற்படுத்துகிறது. ஆகையால் இதை பெற்றோர்கள் உடனடியாக கவனித்து சரி செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் அறிவுசார் குறைபாடுக்கு இது வழிவகுக்கும். கிட்ட பார்வையை தடுக்கும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வீட்டுக்கு வெளியே பிள்ளைகளை விளையாட செய்யுங்கள். குறிப்பாக சூரிய ஒளி இருக்கும் இடத்தில் உட்கார்ந்து படிக்க சொல்லுங்கள். ஏற்கனவே கண்ணாடி அணிந்திருப்பவர்களும் இதை கடைபிடிப்பது நல்லது. செல்போனில் படிக்க வேண்டும் என்று இருந்தால் லேப்டாப்புக்கு மாற்றி படிப்பதற்கு ஈஸியாக இருக்கக்கூடும். லேப்டாப்புக்கு மாற்றி படிக்கலாம். மேஜையில் லேப்டாப்பை வைத்து படிக்கலாம். அதுவும் வெளிச்சம் நன்றாக இருக்கக்கூடிய இடத்தில் வைத்து படிப்பது நல்லது. டியூப்லைட் நல்லது. வீட்டில் படிக்கும் அறைக்கு வெள்ளை நிறம் தீட்டி படிப்பது இன்னும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கிறது. வெள்ளை இள நிறத்தில் வண்ணம் பூசுவது மிகுந்த கண் பார்வை குறைபாட்டை குறைக்கக்கூடியதாக இருக்கும். கண்ணை பாதிக்காமல் இருக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் வெண்மை நிறம் படிக்கும் அறைக்கு பூசுவதால் அது பிரகாசத்தை அளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். கொரோனாவுக்கு பிறகு பள்ளி குழந்தைகள் செல்போனில் வீட்டுக்குள்ளே முடங்கிவிட்டார்கள். எந்நேரமும் செல்போனிலே மூழ்கி கிடக்கிறார்கள். இது கிட்ட பார்வைக்கு வழிவகுப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். வெளிப்புற சூழலில் இருக்கும் சூரிய ஒளியின் மூலம் ஹார்மோன் சுரக்கிறது. சூரிய ஒளியின் மூலம் சக்திகள் கிடைப்பதால் இதன் மூலம் விழித்திரையில் நீண்ட காட்சியை தருகிறது. விழிக்கோளம் நீட்காட்சி அடைவதை தடுக்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். தொடக்க பள்ளி மாணவர்கள் காலை நேரத்தில் வகுப்பறையில் இருந்து நாற்பத்தைந்து நிமிடம் வரை வெயிலில் நிற்பது நன்மை பயக்கும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். வகுப்பறைக்கு வெளியே நாற்பத்தைந்து நிமிடம் இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கிறார்கள். இது நல்ல பலனை தரும் என்றும் தெரிவிக்கிறார்கள். சீனா, தைவான் போன்ற இடங்களில் இது பெரிய நல்ல பலனை தருகிறது என்று தெரிவிக்கிறார்கள்.
இந்த பதிவில் தெளிவாக தெரிந்து கொண்டது என்னவென்றால், கண் பார்வை குறைபாட்டை நம் குழந்தைகளுக்கு எப்படி தடுப்பது என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.